வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் திடீர் திருப்பம், அதிமுகவுடன் கூட்டணி ஒரே போடாய் போட்ட டிடிவி தினகரன். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருப்பதால் தற்போது தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒரு பக்கம் கூட்டணி பேச்சுவார்த்தை மற்றும் தேர்தல் பிரச்சாரம் என தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. அதே சமயம் அதிமுக மற்றும் திமுக என்ற நிலை மாறி தற்போது விஜயும் களத்தில் இறங்கியுள்ளதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. இதனிடையே பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்ததால் இபிஎஸ் மீது நிர்வாகிகள் பலரும் அதிருப்தியில் உள்ள நிலையில் கட்சி நிர்வாகிகள் பலரும் மாற்று கட்சிகளுடன் தாவி வருகின்றன. அதே சமயம் இபிஎஸ் முதல்வர் வேட்பாளராக இருக்கும் வரை என்டிஏ கூட்டணியில் இணைய மாட்டோம் என்று டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் ஆகியோர் திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டனர். இந்த நிலையில் இபிஎஸ்ஐ முதல்வர் ஆக்குவோம் என்ற நயினாரின் விருப்பம் ஒருபோதும் நிறைவேறாது என்று டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். அமமுக கூட்டணி துரோகிகளுக்கு பாடம் புகட்டுவதோடு மட்டுமல்லாமல் வரும் தேர்தலில் வெற்றி கூட்டணியாகவும் அமையும் என்று தெரிவித்தார். மேலும் ஜெயலலிதாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் இணைந்து இபிஎஸ்ஐ வீழ்த்துவோம் என்று கூறினார். இதன் மூலம் என்டிஏ கூட்டணியில் அமமுக இடம்பெறாது என்பதையும் உறுதி செய்துள்ளார். பதினெட்டு எம்எல்ஏக்களுடன் அதிமுக ஆட்சியை கவிழ்க்க டிடிவி முயற்சி என எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். இந்த நிகழ்ச்சியில் இதற்கு பதில் அளிக்கும் வகையில் டிடிவி தினகரன் இன்று பேட்டி அளித்தார். அதிமுக ஆட்சியை கவிழ்க்க முயற்சிக்கவில்லை, தன்மானம் தான் முக்கியம் என கூறிவிட்டு எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றது ஏன்? செங்கோட்டையனை கைக்கூலி என்று கூறுகிறார். அவர் யாரை சொல்கிறார்? எடப்பாடி பழனிசாமி பேசுவதையெல்லாம் பெரிதுபடுத்த வேண்டாம். தோல்வி பயத்தில் முன்னுக்கு பின் முரணாகி பேசி உளறுகிறார். இந்த முறை திமுக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, விஜய் தலைமையில் கூட்டணி, தனித்து நிற்கும் நாம் தமிழர் கட்சியும் கூட்டணி மனநிலையில் இருக்கிறது என்று தெரியும். இது மட்டும் தான். இந்த நாலு கூட்டணி தான் தேர்தலில் களம் இறங்கும். அதிமுகவின் இருபது சதவீத வாக்குகள் பத்து சதவீதமாக குறைய போவது உறுதி. அதிமுக தோற்றால் நான் காரணம் இல்லை. பழனிசாமி படுபாதாளத்துக்கு தள்ளப்படுவார். டெல்லியில் உள்ளவர்களுக்கு இருபது சதவீதம் பெரிதாக தெரியலாம். ஆனால் தற்போது வாக்கு சதவீதம் நிச்சயம் குறையும். அமமுக கூட்டணிக்கு அமமுக உறுதியாக செல்லாது. பழனிசாமி நம்பகத்தன்மையற்ற மனிதர் என்று அனைவருக்கும் தெரியும். அமமுக பழனிசாமியை ஏற்றுக் கொள்ளாது. தேவையற்ற கருத்துக்களை பலர் பரப்புகின்றனர். எதற்காக செங்கோட்டையன் பறந்து சென்றார் என்பது அனைவருக்கும் தெரியும். செங்கோட்டையன் யாருடைய கைக்கூலி என்று சொல்லுகிறார். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.